ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே அத்தியாயம் 32. எனக்கு எப்பவும் சந்தேகமாக தாண்டா இருக்குது, உனக்கு இவளை பிடிக்கலை, பிடிக்காட்டி ஏன் அப்படி அவசரமாக கல்யாணம் பண்ணிக்கணும் என்று யோகா கேட்க, பிடிக்கலைன்னு சொன்னேனா? வாய் விட்டு வேற சொல்லணுமா? அதுதான் நீ நடந்துக்கிற விதமே சொல்லுதே. அவள் வாயை மூடிக்கிட்டு பேசாமல் இருக்கும்போது நான் இப்படி ஏதாவது செய்கிறேனா? அவள் வீம்பா என்ன அடக்கி ஆளணும், அவள் பேச்சை கேட்கணும்னு நினைக்கிறா. அதுக்கு நான் ஆள் இல்லை என்றான். சும்மா சொல்லாதடா, அவள் அண்ணன் அம்மா அவள் வீட்டு ஆட்கள் தான் வேண்டாம்ங்கிறா. அந்த விஷயத்தில்தான் உன்னை கண்டிக்கிறா. மற்ற விஷயங்களை நீ என்ன பண்ணுறாயின்னு கூட அவள் கண்டுக்க மாட்டேங்கிறா. நீயும் தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயேன். என்னது, என் நண்பனை இவளுக்காக விடணுமா? நடக்கவே நடக்காது என்றான். மேன்மதி அழுது கொண்டே தூங்கி போனாள். அதிகாலை விழித்த ஏலா மனைவி பக்கத்தில் போய் படுத்துக்கொண்டு அவளை மெல்ல அணைத்து நெற்றி கன்னம் என்று முத்தமிட்டான். ஏண்டி வீம்பு பிடிக்கிற? எனக்கு நீயும் வேணும் அவனும் வேணும் என்றவன் அவளை முகம் வருடி கொஞ்சி முத்தமிட்டு கொண்டாடினான். அவள் தூக்க கலக்கத்தில் இருந்ததால் எதுவும் தெரியலை. ஆனாலும் அவன் வாசம் உணர்ந்தாள். எனவே அவனை அணைத்து கொண்டே அத்தான் என்றாள் தூக்கத்தில். என்னடி குட்டி பொண்டாட்டி என்றான் மெல்ல. அவளிடம் இப்போதெல்லாம் தூக்கத்தில்தான் அவன் அவளை கொஞ்சுகிறான். விழித்திருந்தால்தான் ஏட்டிக்கு போட்டி பேசுகிறாளே. அப்படியே அவளை அணைத்து படுத்தான். சமையலுக்கு ஆள் போட்டார்கள். திருமண வேலைகள் களை கட்டியது. யோகா இருக்கும் போதே கனகம் மகனிடம், தம்பி என்ன பண்றதா இருக்கிறாய் என்று கேட்க, அம்மா இப்போ தான் இவ்வளவு பெரிய தொகை புரட்டி இவங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். என்கிட்ட இப்போ பணமே இல்லை. ஆனால் என்ன கடன்பட்டுனாலும் மாமச்சி செஞ்சிருவேன். 11 பவுனுக்கு ஆரம் வாங்குவோம். இப்போ பவுன் கிட்டத்தட்ட 80,000 விற்குது. அப்போ 9 லட்சம் நகை வரும். மற்ற செலவுகளுக்கு 2 லட்சம், 11 லட்சம் நகை பணம் நான் புரட்டணும். அதுபோக விருந்துக்கு ஆடு நான் கொடுக்குறேன், வாழை இலை இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. இது போக இப்போ நான் ஒரு வேலை பார்க்குறேன் அப்படின்னா வண்டி வாடகை, பெட்ரோல், ஏற்று இறக்கு கூலி, இதுக்கெல்லாம் நான் அக்கா கிட்ட பணம் கேட்க முடியாது. சின்ன சின்னதாக நிறைய செலவு நான் பண்ண வேண்டியதாக இருக்கும், பண்ணுறேன். மற்றபடி வேறு எதுவும் பண்ணுற சூழ்நிலையில் நான் இல்லை. என் பொண்டாட்டி காதில் தோடு கூட இல்லாமல் இருக்கா. என் சூழ்நிலை இப்போ அப்படி இருக்கு என்றான். போதும்டா, இதுவே நிறையத்தான் என்றார் யோகா. தம்பியின் இன்றைய நிலை அவர் அறியாதது இல்லையே. கனகம் பேத்தி இருவரையும் உட்கார வச்சு, உன் சித்திக்கு போட்ட 80 பவுன் நகை உன் அம்மா பங்கு இதோ இருக்கு. இப்போ நீங்கள் காது கழுத்தில் போட்டிருக்கிறது எல்லாம் என் மகன் உங்களுக்கு கொடுத்தது. இந்த நகையை ரெண்டாக பிரித்து எடுத்துக்கிட்டு இதில் 40 பவுன் ஒரு ஆளுக்கு வரும். இதில் 5 பவுன் புள்ள பிறந்தப்புறம் காது குத்த எடுத்து வச்சிருங்க. மீதி இன்னொரு 5 பவுன் உங்களுக்கு பொம்பளை புள்ள பிறந்தா சடங்கு செய்யும் போது வேணும் என்றதும், என்ன ஆயா விளையாடுறியா? உங்கள் பிச்சைக்கார சம்மந்தி வீடே மேதினிக்கு 50 பவுன் நகை போட்டாங்க, நீங்கள் அது கூட போட மாட்டீங்களா? மொத்த பணம் இருக்கிறதா ரெண்டாக பிரித்து எங்ககிட்ட கொடுத்துருங்க, எங்களுக்கு இஷ்டப்பட்டதை நாங்கள் வாங்கிக்கிறோம் என்றாள் சந்தனா. அதே எண்ணம்தான் சிந்தனாவுக்கும். இவளுக்கு முதலில் கல்யாணம் ஆகிறது என்று இவளே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது என்ற எண்ணம். அது எப்படிடி நீங்களே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டா என் மக ரோட்லையா தெரிவா? நல்லா இருக்கே இதெல்லாம். இதெல்லாம் அவள் அப்பா சம்பாதிச்ச சொத்து. உங்களுக்கு வேணும்னா உங்கள் அப்பாவோட சம்பாத்தியமோ சொத்தோ இருந்தால் எடுத்துக்குங்க போய் என்றார் கோபத்துடன் கனகா. அதுக்குத்தான் வழி இல்லாமல் பண்ணிருச்சே எங்கள் அம்மா. ஏமா காதலிச்சு வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டியே, நல்ல பணக்காரனாக பார்த்து பண்ணக்கூடாதா என்று சந்தனா கேட்க, யோகா கண் கலங்க, ஓ அம்மாவுக்கு அந்தளவு யோசனை இருந்திருந்தா ஏன் வெறும் பஸ் கண்டக்டரை போய் காதலிக்க போகிறா? நாங்கள் வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணியிருப்பாளே என்றார் ஆதங்கமாக கனகம். ஆமாம் அதை சொல்லுங்க, இப்போ சித்தி காரும் பங்களாவுமா எவ்வளவு வசதியாக இருக்காங்க என்றாள் சிந்தனா. வாயை மூடுங்கடி, இப்போ என்ன செய்யணுமோ அதை பேசுங்க என்று யோகா அதட்ட, மகள்கள் கேட்டால்தானே. கனகம் மொத்த தொகையில் கால் பாகத்தை மகளுக்கு கொடுத்துவிட்டு மீதியை 2 பங்காக பிரித்து இரு பெண்களுக்கும் தனித்தனி அக்கவுண்டில் போட்டுவிட்டு அவரவருக்கானதில் தான் நீங்கள் மொத்த செலவும் பண்ணணும் என்று பொறுப்பை அவர்கள் தலையில் கட்டிவிட்டார். எனவே சந்தனாதான் எல்லாவற்றிற்கும் பணம் கொடுத்தாள். இலா, நான் போய் அதுக்கிட்டையெல்லாம் பணம் கேட்க முடியாது, நீங்களே மண்டபத்துக்கு, சமையல்காரர்களுக்கு, டெக்கரேஷனுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க என்று கலந்து கொண்டு விட்டான். ஆட்களிடம் தொகை வேலை பற்றி பேசி பணத்தை அம்மா கிட்ட வாங்கிக்குங்க என்றான். வீட்டில் பெண்கள் அனைவரும் அன்று நகை வாங்க காரைக்குடிக்கு சென்றார்கள். மேன்மதி சமையல் செய்பவரிடம் இப்படி செய்யுங்க என்று சொல்லிவிட்டு வேலை முடித்து மற்ற வேலையாட்கள் போனதும் கதவை பூட்டிக் கொண்டு பழைய வீட்டிற்கு போய் படுத்து விட்டாள். அன்று இரவு காரில் வீட்டுக்கு திரும்பி விட்டார்கள். மறுநாள் காலில் யோகா வாங்கிய நகைகளை மேன்மதி கிட்ட காட்டி, நல்லா இருக்கா மதி என்று கேட்க, நல்லா இருக்கத்தாச்சி என்றாள். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை, இவக்கிட்ட போய் நகையை பற்றி அபிப்பிராயம் கேட்கிற? ஏமா அவளே பிளாஸ்டிக் தோடு போட்டிருக்கவ, அவகிட்ட போய் கேட்கிற என்று சந்தனாவும் சிந்தனாவும் நக்கல் பண்ண, ரொம்ப சரியாக சொன்னாய் சந்தனா. நான் பிளாஸ்டிக் தோடு போட்டாலும் என் குடும்பத்துக்குன்னு ஒரு ஓட்டு வீடாவது இருக்குது, கொஞ்சம் சொத்து பத்து இருக்குது. ஆனால் இன்னார் மகள்னு ஊருக்கு என்னையே இன்னார் மகள்னு ஊருக்கு தெரியும். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் யார்? உங்கள் அப்பா குடும்பம் குலம் கோத்திரம் யாருக்கு தெரியும்? தகப்பன்னு பேரை தவிர உங்களுக்கு என்ன இருக்குது? எல்லாம் எல்லாம் உங்கள் அம்மா கிட்டது, உங்கள் அம்மாவோடது. நாங்கள் பிளாஸ்டிக் தோடு போட்டாலும் எங்கள் குடும்பத்துக்குன்னு தனி கௌரவம் இருக்குது. நீங்கள் இந்த வீட்டில் ஒண்டி புழைக்கிறவங்க. உங்ககிட்ட பணம் நகை இருக்கலாம், அது கூட இவங்களா பார்த்து உங்களுக்கு கொடுத்தது தான். சொந்த பந்தம்னு யாரு இருக்கா என்று கேட்க, ஆயா அவ சொல்கிறத கேட்டுக்கிட்டு சும்மா இருக்க என்று பேத்திகள் எகிற, நீங்கள் தானே வாயை கொடுத்தீங்க, அவ பேசாமத்தானே இருந்தா என்ற கனகம், மதி இன்னைக்கு எங்ககிட்ட இப்படி பேசினது சரி, வேற யார்கிட்டேயும் என் பேத்திகளை பற்றி இப்படி பேசக்கூடாது சரியா? என்ன இருந்தாலும் அவங்க என் பேத்திகள் என்றார் கனகம் கண்டிப்புடன். நான் பேசாம தானே இருக்கேன், என்னை மம்பு இழுத்தா பேசத்தான் செய்வேன் என்றாள் வீம்பாக மென்மதி. ஏமா யார்கிட்ட எதை காட்டுறதுன்னு தெரியாதா உனக்கு? வயிறு எரிய போறாளுக, எடுத்து வை முதல்ல என்றாள் சந்தனா. அடுத்து வந்த நாளில் அதே மாதிரி துணிமணி எடுக்க சென்றார்கள். யோகா, மதி இந்தா உனக்கும் தம்பிக்கும் மாமச்சி செய்யும்போது பதில் சீர் செய்யணும், அதுக்குத்தான் இந்த சேலையும் தம்பிக்கு வேட்டி சட்டையும் வர்ஷாவுக்கு பட்டுப்பாவாடையும் சட்டையும் எடுத்து என்று எடுத்து தர, சபையில் தரலாம் தாச்சி, இப்போ வேண்டாம் என்றாள். அதுவும் சரிதான் என்றார் யோகா. இங்கே நடப்பதெல்லாம் பார்கவியிடம் சொல்லி புலம்புவாள் மதி. எனக்கு தேவை அத்தாச்சி, அவங்களா செஞ்சிட்டு ஏதாவது பேசுகிறாங்க என்றாள் மதி. உன்னோட உரிமையை நீ விட்டு கொடுக்காத சரியா? உனக்கு அழகான பட்டுச்சேலை எடுத்து உன் அளவுக்கு சட்டை தைக்க சொல்லி கொடுத்துட்டேன். நீ பணம் அனுப்பிட்ட எனக்கு, அப்புறம் என்ன? என்னோட நகை இருக்கு, ரெண்டு பேரும் போட்டுக்கலாம் என்று பார்கவி சொல்ல, வேண்டாம் அத்தாச்சி, எனக்கு கவரிங் நகை ஒரு செட்டு வாங்கிட்டு வந்துரு. என்கிட்ட தோடு வாங்குற அளவுக்கு மேலே பணம் இருக்கு. ஆனால் எனக்குன்னு ஏதாவது செலவுன்னா நான் அவர்கிட்ட போய் நிற்க முடியாது. எனக்கு பணம் வேணும், அதுதான் வாங்கலை. இப்போத்தான் தைக்க முடியாமல் போச்சே என்று அவள் புலம்ப, விடுடி, ஒரு வருஷம்தான், அப்புறம் செய்யலாம். நீ இப்போத்தான் ஃப்ரீயாக இருக்க முடியும். குழந்தை வந்துட்டா முடியாது. அதனால் இப்போவே புதுசு புதுசாக டிசைன் நோட்டில் போட்டு வச்சுக்க, அப்புறம் தைக்க ஆரம்பித்த பிறகு எல்லா டிசைனும் தைக்கலாம் என்றாள் பார்கவி. ஆமாம், பார்கவியும் கனகமும் சொந்தம். எனவேதான் அவளுக்கு தனியாக கனகம் பத்திரிகை அனுப்பியிருக்கிறார். ஏன் பார்கவிதான் ஏன் பார்கவி தான் ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணுறா, இலா தான், அவகிட்டேயே கொடுக்கலாம், டிசைன் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணுங்க என்றான். சந்தனா பார்கவி கிட்ட பேசினாள், டிசைன் காட்டினாள். இவள் செலக்ட் பண்ணின டிசைனுக்கு என்ன பூ வேண்டும், என்ன ரேட் என்று பேசி முடிவு செய்தார்கள். ஆமாம், இப்போது பார்கவி அந்த பொக்கே ஷாப்பில் வேலை பார்த்து கொண்டே அவள் அண்ணனுக்கு தெரிந்தவர்களின் வீட்டு விசேஷங்களுக்கு பூ அலங்காரம் செய்கிறாள். எந்த பூ எங்கே கிடைக்கும் என்று எல்லா விவரமும் அவளுக்கு அத்துபடி. ஆள் விட்டு பலகாரம் செய்தார்கள். திருமணத்திற்கு வேவு இறக்க 1001 முறுக்கும் 1001 அதிரசமும் செய்தார்கள். மறுவீட்டு பலகாரமாக 501 லட்டும் 501 மைசூர் பாகும் சீவல் முறுக்கு ஒரு பெரிய குடம் என்று 10 ஆட்கள் வேலை செய்தார்கள். 2 நாள் மேன்மதி அந்த பக்கம் கூட போகலை. ஜன்னலை கூட சாத்தி விட்டாள். எண்ணெய் வாடை குடலை புரட்டிவிடும். சமரனும் இலாவும் தான் எல்லா ஏற்பாடுகளும் செய்தார்கள். திருமணத்திற்கு 2 நாள் தான் இருந்தது. அன்று இரவு அவள் ஃபோன் பார்த்து கொண்டு இருந்தபோது அவள் பக்கத்தில் வந்து அமர்ந்த இலா ஒரு பெரிய நகைப்பெட்டியை திறந்து காட்டினான். மிக பெரிய மல்லிகை மொக்கு ஆரம் 11 பவுனில் இருந்தது. உண்மையில் இவ்வளவு பெரிய நகையை நேரடியாக இப்போதுதான் மேன்மதி பார்த்தாள். அழகாக இருந்தது. அவளை அறியாமல் அதை வாங்கி டிசைனை பார்த்து ரசித்தவள் சூப்பராக இருக்கு என்று அவனிடம் கொடுத்தாள். சந்தனாவுக்கு மாமச்சீருக்கு நாம போட வாங்கினேன் என்றான். ஓ, ரொம்ப நல்லா இருக்கு, யார் செலெக்ஷன் என்று கேட்க சந்தனாதான் செலக்ட் பண்ணினா என்றான். அவள் அதற்கு எதுவும் சொல்லலை. ஒரு சின்ன நகைப்பெட்டியை திறந்தவன் சின்ன நெக்லஸ், தோடு, மோதிரம் செட்டாக இருந்தது. நல்லா இருக்கு என்றாள். உனக்குத்தான் இது, இப்போ எனக்கு ரொம்ப காசு கஷ்டம், அதனால் பெரிய நகையெல்லாம் வாங்கலை, இதை போட்டுக்க, அப்புறம் வாங்கி தாரேன் என்று சொல்ல, இல்லை வேண்டாம் என்றாள். என்னது வேண்டாமா? எல்லாரும் நகை போட்டு இருக்கும்போது நீ சும்மா இருப்பியா? ஏன் நகை போட்டே ஆகணும்னு ஏதாவது கட்டாயம் இருக்கா என்ன? முடியாது என்றாள். ஏன் முடியாது என்று கேட்க, நீங்கள் உங்கள் நண்பரோட பேச மாட்டேன், எந்த தொடர்பும் வச்சுக்க மாட்டேன்னு சொல்லுங்க, நான் இந்த நகையை போட்டுக்கிறேன் என்றாள். அவனுக்கு கொலை வெறி வந்தது. என்னடி எதுக்கெடுத்தாலும் அவனையே நமக்குள்ளே இழுக்கிற? நீ என் பொண்டாட்டி, நான் உனக்கு நகை வாங்கி கொடுக்குறேன், இதில் அவனை ஏன் இழுக்கிற? ஏன்னா நீங்கள் அவருக்காகத்தானே என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? ஆமாம். அதுக்கு அவர் சொன்னால் கேட்குறீங்க, நான் சொன்னால் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க என்று அவள் கேட்க, இதோ பாரு, நீ இப்படி வீம்பு பிடிச்சா எதையுமே அனுபவிக்க முடியாது என்று இலா மிரட்ட, ஆசையே இல்லைன்றே, அப்புறம் எதுக்கு அனுபவம், எதுக்கு அதெல்லாம் தேவையில்லாம என்று அவள் கேட்க, என்னை சபையில் அசிங்கப்படுத்தாதேடி என்று அவன் கிட்டத்தட்ட கெஞ்சினான். முடியாது. அப்ப நீ வரவேண்டாம், வீட்டிலேயே இரு என்று சொல்லிவிட்டு போய்விட்டான் இளா. அவனுக்கு அவளை அடித்து நொறுக்கும் அளவு கோபம் வந்தது. ஆனால் முடியாதே. 3 மாத கருவை தாங்கிக் கொண்டிருக்கும் அவளை எதுவும் செய்ய முடியாமல் தன் கோபத்தை காட்ட வழியில்லாமல் பொறுமினான். மண்டபத்திற்கு செல்ல ஏற்பாடு நடந்தது. காலையிலேயே பார்கவி வீட்டிற்கு வந்தாள். அவளை பார்த்த மேன்மதி அத்தாச்சி என்று கட்டிக்கொண்டாள். நேரா நேரம் ஜூஸ் பழம் என்று சாப்பிட்டதால் மேன்மதி பளபளவென்று இருந்தாள். பார்கவி சந்தனாவை பார்த்து அவள் டிசைனை திரும்ப காட்டிவிட்டு கிளம்பியவள் இலாவிடம், அண்ணே மேன்மதியை மண்டபத்துக்கு மெல்ல என் வண்டியில் வச்சு கூட்டி போகிறேன், அவளுக்கும் ஒரு மாற்றமாக இருக்கும்ல என்றாள். சரி, ஆனால் அவன் வீட்டுக்கும் பத்திரிக்கை கொடுத்துருக்கு, அவன் வருவான், இவ பேசக்கூடாது சொல்லி வச்சிரு, இவ ஒரு முட்டாளு, எந்த நேரம் என்ன பண்ணுறதுனே தெரியாது என்றான். சரிண்ணா, உள்ளூர் தானே மண்டபம், நான் பார்த்துக்கிறேன் என்றாள்.